எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது திருச்செந்தூர் vlog. நாங்கள் சென்னையிலேருந்து மதுரைக்கு போயிருந்தோம். மதுரையில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து இப்போ திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். மதுரை vlog நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள். இப்போ நாங்கள் திருச்செந்தூரில் போய் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது தூத்துக்குடியை டச் பண்ணி தான் போயிட்டுருக்குறோம். இது உப்பளங்க. உப்பளம்னா இப்போத்திய பசங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. உப்பு இங்கே தான் ரெடி பண்ணுவாங்க. பாத்தி பாத்தியாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் உப்பளம்னு சொல்லுவாங்க. நல்லா உள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உப்பு வந்து ஒரு மாதிரி எங்கள் ஸ்னோ மாதிரி தெரியுது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக. அதெல்லாம் உப்பு தான். நாங்கள் போகும்போது சரியான வெயில் நேரங்க, ஒரு 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருந்தோம்னா பக்கத்துலேயே தண்ணி பாட்டில் இருக்கும், ஜூஸ் கூட இருக்கும். ஆனால் குடிக்கணும்னு தோணாது. வெளியே போனோம்னா எங்கே இருந்தால் நமக்கு தண்ணி தாகம் வருமோ, அதுவும் இளநீ கடை, ஜூஸ் கடையெல்லாம் பார்த்துட்டா கண்டிப்பாக குடிக்கணும்னு தோணும். அது எனக்கு அப்படி தான் இருக்கும். அங்கே வெயிலுக்கு ஒரு கடையில் கரும்பு ஜூஸ் சர்பத்லாம் வச்சுருந்தாங்க. உடனே சஞ்சய் அவங்க டேடி இறங்கி எங்களுக்கெல்லாம் வாங்க போயிருந்தாங்க. நான் வந்து சர்பத் தான் குடிக்கணும்னு கேட்டிருந்தேன். எங்கள் சஞ்சய் கரும்பு ஜூஸ் குடித்தான். டேஸ்ட் பண்ண சொன்னால் சரி எதுக்கு அதை விட்டு வைக்கணும் அப்படின்ட்டு அதை நான் டேஸ்ட் பண்ணேன். அதுக்குள்ளே நான் கேட்ட சர்பத்தும் வந்துடுச்சு. சர்பத் நல்லா இருந்தது. குடித்தோன்னே பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. லெமன்லாம் போட்டு சர்பத் சூப்பராக இருந்தது. அதை குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து தாமிரபரணி ஆறு. நிறைய சினிமாக்களில் பார்த்துருப்போம். ஃபைட் சீன் சாங்லாம் இங்கே எடுத்திருப்பாங்க. அதை நேரில் பார்க்கும்போது நல்லாவே இருந்தது. நிறைய தண்ணியாக இருந்தது. நாங்கள் திருச்செந்தூர் போகணுன்னு முடிவு பண்ணதுமே கோயிலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டோம். உச்சிக்காலம் நட சாத்துறது எத்தனை மணிக்குலாம். ரொம்ப நேரம் நட சாத்த மாட்டாங்க, உடனே கொஞ்ச நேரத்துலேயே திறந்துருவாங்க. இப்போ வந்து லீவ் இல்லைங்களா, நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் போகிறாங்க அப்படின்றதுனாலன்னு சொன்னாங்க. நாங்கள் கோயில்கிட்ட போகும்போது பார்த்திங்கன்னா 1:30 இருக்கும். காலையிலேருந்து இந்த வெயிலில் ட்ராவல் பண்ணதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப டயர்டு. இந்த டைமில் நம்ம போயிட்டு சாமி பார்த்தாலும் நிதானமாக சாமி தரிசனம் பண்ண முடியாது அப்படின்னு அப்போவே டிசைட் பண்ணாங்க. நம்ம இங்கேயே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக போய் சாமி தரிசனம் பண்ணலான்னு. அதே மாதிரி இவங்க தேடும்போதே நல்ல ஒரு ஹோட்டலும் கிடச்சிது. கூகுள் மேப் ஹெல்ப்போடு நாங்கள் ஸ்டே பண்ணுற ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு ரூமை புக் பண்ணோம். எல்லாருக்கும் அவ்வளோ டயர்டு. லன்ச் டைம் தான், நாங்கள் இன்னும் சாப்பிடலை. இருந்தாலும் எங்களுக்கு சாப்பிட்றது கூட முக்கியமாக இல்லை. போயிட்டு எல்லோரும் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஹோட்டலும் வந்துடுச்சு. அங்கே போயிட்டு ரூம் புக் பண்ணிவிட்டு அங்கேயே ரெஸ்டாரண்ட்டும் இருந்தது. சரி நாங்கள் எல்லாருமே லன்ச் முடிச்சுட்டு படுத்துட்டோம். 4 o'clockலாம் ரெடி ஆகிடணும் அப்படின்னு சொன்னாங்க சஞ்சய் டேடி. அதுக்கப்புறம் ஈவினிங்னா இன்னும் கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும்னு. அதே மாதிரி எல்லாம் 4 o'clock ready ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு கார் எடுத்துகிட்டு போகல, பார்க்கிங் ப்ராப்ளம்னால நாங்கள் அங்கேருந்து வேறு காரில் தான் கோயிலுக்கு போனோம். கோயில் பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம தான் வெயில் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அங்கே உள்ளூர் ஜனம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷுங்க, அப்படி இருந்தது. சரி அதில் போயிட்டு எங்கே ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சஞ்சய் டேடி கண்டுபிடிச்சாங்க. பார்த்தா 100 rupees தான் ஸ்பெஷல் க்யூவாம். அதில் நிற்கிது பாருங்கள், 1000 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. வேறு என்ன பண்ண முடியும், நாங்களும் அந்த க்யூவில் நின்றுட்டோம். வெயில் பார்த்திங்கன்னா குறையவே இல்லைங்க. எதிர் வெயில் அப்படி இருந்தது. கையில் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு தான் போயிருந்தோம்.
லைனில் நிற்க நிற்க பார்த்திங்கன்னா எல்லாருமே டயர்டாக இருந்தாங்க. அதுலேயும் எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. வாயை திறந்து பேசுகிறதே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நானே சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் டைம் எந்த ஊருக்கு போனாலும் நான் வரலங்க, நானே வரேன்னு சொன்னாலும் என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுறது, வெயில்லாம் நமக்கு சுற்றுறதுக்கு முடியல, அதுதான் ப்ராப்ளம். நாங்கள் இருந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா அங்கே யானை வைக்கிறதுக்காக இடம் இருந்தது. அங்கே நிறைய குட்டி பசங்கள்லாம் பார்த்து யானையை ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே டூரிஸ்ட் ஜனங்கள்லாம் அங்கேயே படுத்துட்டோம், இல்லை சாப்பிட்டுட்டோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. க்யூ ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. இருந்தாலும் நாங்கள் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக இருட்ட தொடங்கிடுச்சு. பீச்சுக்கெல்லாம் கூட நாங்கள் போகலை, இருட்டிட்டதுனால சும்மா அங்கே இருந்தபடியே வேடிக்கை பார்த்தோம். சஞ்சய் பாருங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். பொதுவாக சஞ்சய் பார்த்திங்கன்னா நல்லா வெளியெல்லாம் சுற்றுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அவன் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் பழம் மாதிரி தான். கொஞ்ச நேரம் வெளியே போவான், அதுக்குள்ளே டயர்டாகிடும். ஒன்று காரில் வந்து உட்காந்துக்குவான், இல்லை வீட்டுக்கு போயிடலான்றான். எங்கே போனாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் தான் இருப்பான். ஏதோ முக்கியமாக வரக்கூடிய இடத்துக்கு தான் வருவான். அந்த மாதிரியே நாங்கள் அவனை பழகி வச்சுட்டோன்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கேருந்து அங்கே இருக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். கோயிலில் வந்து கட்டுமான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிச்சு, லைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஹோட்டல்லேருந்து வரும்போதே பார்த்தேன், ரோட்டில் எல்லாருமே விசிறி வச்சு வீசிகிட்டு இருந்தாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். இப்போ தான் தெரியுது, கோயில் நெரிசலில் வந்து புழுக்கம் தாழாமல் எல்லோரும் அங்கே விற்கிற விசிறி வாங்கி வீசிக்கிட்டு இருந்தாங்கன்னு. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய பழங்கள் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நடக்க கஷ்டப்படுறவங்க இல்லை வயசானவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக கோயில்லையே பேட்ரி கார் கூட இருந்தது. ஆனால் அதுவும் கரெக்டாக இருந்தது, வர போக கரெக்டாக இருந்தது. அதுக்கு வெயிட் பண்ணாலும் நேரம் ஆகிடும். எனக்கு என்னமோ அதில் கொண்டு போய் விட்டால் நல்லாயிருக்குன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா முதலே ரொம்ப தூரம் நடந்து வந்தோம், திரும்பவும் நம்ம போகிற தூரம் அவ்வளோ இருக்கே அப்படின்னு. சரி, இருந்தாலும் கோயில் பிரகாரம்லாம் அப்படியே சுற்றிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். நாங்கள் மத்தியானமே சாமி தரிசனம் பார்க்க வந்திருந்தோம்னா எங்களுக்கு இந்த கொடுப்பினை கிடச்சிருக்காது. எல்லாமே நல்லதுக்கு தான். நாங்கள் ஈவினிங் வந்ததுனால தான் முருகரோட தங்கத்தேர் தரிசனம் பார்க்க எங்களுக்கு கொடுப்பனை இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னுட்டு. முன்னாடி நாதஸ்வரம் மேளம் இசையோட யானை வேறு முன்னாடி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் முருகரோட தங்கத்தேர் வந்துட்டு இருந்தது. அவ்வளோ ரஷ் இருந்தாலும் நாங்கள் நின்று நிதானமாக சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தோம்.
தங்கத்தேர் பின்னாடி வர யானை பாருங்கள், முன்னாடி அவ்வளோ கம்பீரமாக போய்கிட்டு இருக்கு. முன்னாடி யானை போகவும் பின்னாடி நமக்கு தங்கத்தேர் வர்றதும் பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி அவ்வளோ அழகாக இருந்தது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யானையை எங்கே பார்த்தாலும் நம்ம அவ்வளோ குஷியாகிடுவோம், கிட்ட போய் பார்ப்போம். அதே மாதிரி தான் நாங்களும் கிட்டத்தில் போய் யானையை பார்த்துட்டு யானைக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் ரெண்டு பக்கமும் கடைகள் இருந்தது. டைம் ஒரு 7 o'clock தான் இருக்கும். இப்போவே நம்ம டின்னர் சாப்பிட வேண்டாம் அப்படின்றதுக்காக எல்லோரும் ஜூஸ் எதனா குடிக்கலான்னுட்டு இருந்தோம். சஞ்சய் அவங்க டேடி போய் அந்த கடையில் நின்று ஜூஸ் வாங்க நிற்கிறாங்க. அங்கே வாழைத்தார் தொங்குதுங்க. அதை பார்த்துட்டு ஒரு பசுமாடு போய் அங்கே நின்றுட்டு இருந்தது. அதுக்கு வாழைப்பழம்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் எங்களுக்கும் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஜூஸ் குடிச்சிட்டு போகிற வழியிலே டின்னரை பார்சல் வாங்கிட்டு ரூமில் போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் தூங்கிட்டோம். காலையிலேயே நேரமாக எழுந்து நாங்கள் தென்காசி கிளம்பணும்னு பிளான் பண்ணி காலையிலேயே ரெடி ஆகிட்டோம். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, அதாவது நாங்கள் கிளம்புறதுன்னு ஃப்ரைடே அன்றைக்கி ஆஃப்டர்நூன்லேருந்தே கோயிலில் பூஜை. அதுக்காக நாங்கள் அதில் கலந்துக்கணும்னு சீக்கிரமே கிளம்புனோம். எல்லோரும் ரெடி ஆகிட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு சஞ்சய் அவங்க டேடி பில் செட்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்னிங் அங்கேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டுட்டு காஃபி டீயாவது குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தோம். அங்கே பார்த்தா 8 o'clock தான் ரெடி ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் கிளம்பும்போது டைம் 7:15. சரி வேண்டாம் வழியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கார் எடுக்க போனாங்க. நான் அன்றைக்கி ஹோட்டலுக்கு வரும்போது ரொம்ப டயர்டாக இருந்தனால வீடியோ எடுக்கலன்னு வெளியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா இருந்ததுங்க வெளியெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா. அந்த சம்மர்லேயும் எல்லாம் பச்சை பசேல்னு ரொம்ப நல்லா இருந்தது. சஞ்சய் இப்போ பெரியவன் ஆகிட்டான் பாருங்கள், நல்லா ஹெல்ப்பாக இருக்கான். வெளியே வந்தால் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கோ இல்லை காரில் லோட் பண்ணுறதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க அப்பாவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவான். அந்த மாதிரி தான் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கான் பாருங்கள். கார் வந்தோடனே அங்கே இருக்க ரூம் பாயை எடுத்து லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ண சந்தோஷத்தோட திருச்செந்தூருக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து தென்காசி கிளம்புனோம். காலையில் மக்கள்லாம் எவ்வளோ சுறுசுறுப்பாக அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வாங்க நம்மளும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு போகலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க ஊரோட பேர் வந்து நல்லூர் கிராமம். இந்த நல்லூர் கிராமம் நான் எங்கே கேள்விப்பட்டிருக்கோன்னா, சிங்கம் படத்தில் சூர்யா சொல்லுவார் பாருங்க, நல்லூர் கிராமம், அந்த கிராமம் தான். வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா வழியில் எந்த ரெஸ்டாரண்ட்டுமே வரல. இது வரைக்கும் காஃபி டீ எதுவுமே குடிக்கல. நம்ம ஊரில் தான் காலையில் எழுந்தோடனே காஃபி டீ குடிப்போம். நாங்கள் திருநெல்வேலிக்கு வந்தோம்னா பொதுவாக பதநீர் குடிப்போம். காலையிலேயே வெறும் வயிற்றுல குடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இளநீர் குடிப்போம். சரி அந்த மாதிரி எதனா வந்தால் கூட குடிக்கலான்னு தான் பார்த்துக்கிட்டே வந்தோம். டைமும் 8 o'clock ஆகிடுச்சு. காலையிலேயே எழுந்தது காஃபி குடித்தா நல்லாயிருக்குன்ற மாதிரி இருந்தது. அங்கே பார்த்தா ஒரு சின்ன டீ கடை இருந்தது. நம்ம எவ்வளோ பெரிய ஹோட்டல்லலாம் டீ காஃபி குடிச்சிருக்கோம், இந்த மாதிரி இடத்துல வழியில் குடிக்கலாமே அப்படின்ட்டு நாங்கள் அங்கே இறங்கி குடித்தோம். நானும் அந்த டீ கடையை வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். நமக்கு டீ கடையை வீடியோ எடுக்க இதுதானங்க சான்ஸு, அதுக்காக நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பலகாரம்லாம் பாருங்கள், நல்லா கலர் கலராக பார்க்கும்போதே வாய் எடுத்துக்கோ அப்படின்னு கூப்பிடுது.
ஏதோ ஒரு ரோல் கூட வச்சுருக்காங்க. சரி, அவர் டீ ஆற்றுறது, அந்த டீ மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். எனக்குள்ளக்குள்ளே கொஞ்சம் பயம்தான், ஏதாவது சொல்லிடுவாரோன்னு. நான் வீடியோ எடுத்துட்டு அவரும் தான் பார்த்தாரு, எதுவுமே சொல்லலை. எங்கள் 3 பேருக்கு மாத்திரம் டீ ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதே வீட்டில் இருந்தோம்னா 9 மணி வரைக்கும் கூட டீ காஃபி குடிக்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். வெளியே வந்தனால சரி குடிக்கலாமேன்னு தோணுச்சு. 3 டீயுமே ரெடி பண்ணிட்டாரு. நாங்கள் காருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஆளுக்கு கொஞ்சம் குடித்தோம். டீ கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் யாராவது வெளியூருக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி டீ குடிச்சிருக்கீங்களா அப்படின்றத உங்கள் அனுபவத்தையும் என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொதுவாக எல்லோரும் ஊரில், அதாவது அவங்கவுங்க வீட்டில் இருக்கும்போது அவங்கவுங்க ஆஃபீஸ் ஒர்க்கில், நம்ம லேடிஸ் கிச்சன் ஒர்க்கு அந்த மாதிரி எல்லோரும் பிஸியாக இருப்போம். இந்த மாதிரி காரில் எல்லோரும் சேர்ந்து போகும்போது தான் எல்லோரும் ஒன்றா இருக்கும் இல்லையா? எப்போவோ நடந்த கதைகள், பேச மறந்த கதை, கவனத்துக்கு வர்றது, இதெல்லாத்தையும் சேர்ந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் நாங்களும் நிறைய பழைய கதையெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு போனோம். சஞ்சய் சின்ன குழந்தையில பண்ண விளையாட்டெல்லாம் நாங்கள் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். சஞ்சய்க்கு எவ்வளோ காலையில் எழுந்து ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ ஒத்துக்காது. நாங்களாவது டீ குடித்தா இன்னும் இது வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, டீ எதுவுமே குடிக்க மாட்டோம் இல்லையா? சரி, அங்கே நுங்கு வந்தது. நுங்கு பதநீர் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாருமே அங்கே இறங்கி நுங்கு பதனி சாப்பிட்டோம். இந்த மாதிரி நுங்கு பதனி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊருக்கு வந்தால் தான் கிடைக்கும் நமக்கு. நம்ம ஊரில் இதெல்லாம் அவ்வளோவா கிடைக்காது. நுங்கு நல்லா எலசாக எடுத்து அந்த பனை மட்டையிலேயே போட்டு நமக்கு கொடுத்தாங்க. அதோடு குடிக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டே தனி தான். சின்ன சின்ன நுங்காக எடுத்து போட்டார். அப்போ அவர் சொன்னார், இந்த சின்ன நுங்கு தான் இந்த மாதிரி பதனியில் போட்டு குடிக்க நல்லாயிருக்கும், ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறது நம்ம தனியாக எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். எல்லோரும் பதனியில் நுங்கு போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நுங்கும் வாங்கி அங்கேயே உரித்து சாப்பிட்டுட்டோம். காருக்கு எடுத்துகிட்டு வந்தால் கசகசன்னு ஆகிடுமேனு. பனைமரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக நிற்கிது. இப்போ நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். தென்காசிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். போகிற வழியில் கொஞ்சம் சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு பிளானு. திருநெல்வேலியை டச் பண்ணி தான் போவோம். திருநெல்வேலியிலே வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் நுங்கு பதனி சாப்பிட்டதே எங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அன்னைய பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு அவ்வளோதான். நுங்கு பதனியோடு நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். வழக்கம் போல் நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. 2 விண்டோலையும் பார்த்திங்கன்னா நாங்கள் டவல் அப்படியே மடித்து போட்டுக்கிட்டோம். அப்போ கொஞ்சம் வெயில் குறைவாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது.
சிக்னலில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ அங்கே பக்கத்தில் ஒரு பஸ் இருந்தது. அது டவுன் பஸ்ஸுன்றதுனால அந்த எங்கெங்கெல்லாம் நிற்கும்னு அந்த ஸ்டாப்பிங் பேர்லாம் போட்டிருந்தாங்க. நான் வந்து அந்த ஊர் பேர்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து டைம் வந்து 9:30 ஆகுது. இப்போ நம்ம திருநெல்வேலி வந்துட்டோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க பிரிட்ஜோட பேர் வந்து ரெட்டை பாலம். நாங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தாலும் சரி, இந்த பிரிட்ஜ் வழியாக தான் நாங்கள் போகிற ஊருக்கு வரணும். திருநெல்வேலி அப்படின்னு சொன்னதும் நமக்கு ஃபஸ்ட்டு கவனத்துக்கு வர்றது நெல்லையப்பர் கோயில் தான். அது வரலாற்று சிறப்புமிக்க கோயில், நல்ல பெரிய கோவில். ஒரு நாள் வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாமே நிதானமாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த கோயிலுக்கு போவோமானா இல்லை, நாங்கள் எப்போவாவது தான் ஒரு முறை போயிட்டு வருவோம். இப்போ நம்ம வந்து அந்த கோயிலை டச் பண்ணி தான் போக போகிறோம். ஒரு பெரிய கோபுரம் தெரியுது பாருங்கள், அதுதான் நெல்லையப்பர் கோயில். அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஆர்ச் வரும். அது உள்ளே போய் தான் எந்த வண்டினாலும் அந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் தான் போவோம். இப்போ நம்மளும் அதுக்குள்ளே போய் தான் போக போகிறோம். பாருங்கள், நம்மளும் இது உள்ளே வந்து தான் வரோம். நல்லா இருக்குல்ல இதுக்குள்ளே வந்து போகும்போது. இப்போ தெரியுது பாருங்கள், இதுதான் நெல்லையப்பர் கோயில். திருநெல்வேலிக்கு இன்னொரு ஸ்பெஷல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அல்வா. இந்த கோயிலோட ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா இருட்டுக்கடை அல்வா இருக்கும். நான் தேர் இந்த பக்கம்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால அந்த அல்வா கடையை வீடியோ எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா பாத்திர கடைங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நிறைய அல்வா கடை இருக்கும். ஆனால் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு தான் எந்த அல்வா கடையில் வாங்கினா நல்லாயிருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி அல்வா வாங்கி நம்ம சாப்பிடும்போது நல்லா வாழை இலையில சுட சுட கொடுப்பாங்க. கையிலேயே கூட வாழை இலை வைக்க முடியாது. அல்வா பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் குலதெய்வ கோயில் திருவிழாவுக்கு வந்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கோயில் வந்து தென்காசியில் தான் இருக்குது. இப்போ நம்ம தென்காசிக்கு தான் போயிட்டுருக்கோம். தென்காசியில் ஆயர்பேரி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு போய்கிட்டுருக்கோம். அங்கே தான் வந்து சஞ்சய் பாட்டியோட தங்கச்சி ஊர். அங்கே அவங்களுக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தென்காசியில் இருக்க குலதெய்வ கோயில் திருவிழாவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlog சேனலை தொடர்ந்து பார்த்து subscribe பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.